இருக்கிறோம். இன்னைக்கு வாழ்க்கையே என்ன ஆயிடுச்சுன்னா Reels மயமாயிடுச்சு. இப்ப ரீல்ஸ்னா என்ன? அடுத்தவன் என்ன வாழ்றானோ அதை நம்ம பார்க்குறோம், அதான் Reels. நம்ம வாழ்றதை யாரும் பார்க்கல. அடுத்தவன் என்ன வாழ்றான், அடுத்தவன் என்ன சாப்பிட்றான், அடுத்தவன் என்ன தூங்குறான், அதை தான் ரீல்ஸ்ல போட்டுட்டு இருக்காங்க. அப்ப இந்த Reels வாழ்க்கையிலேருந்து இளைஞர்கள் இன்னைக்கு வெளியில வரணும். இப்ப நம்ம முன்னாடி சொன்னாங்க இல்லையா, ஃபோன் தான் பெரிய ப்ராப்ளம். உண்மையிலே அதுதான். இன்னைக்கு ஒரு பையனையோ ஒரு பொண்ணையோ தவறான பாதையில திசை திருப்பணும்னா ஒன்றும் செய்ய வேண்டாம், ஒரு 10,000 ரூபாய்க்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்தா போதும். உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? 10,000 ரூபாய்க்கு ஃபோனை வாங்கி அவன் கையில் கொடுத்தா போதும், கூட 1.5 GB internet கொடுத்தா போதும், அவனே அவனை கெடுத்துக்கிடுவான். வேற யாரும் வேண்டாம், அப்பா வேண்டாம், அம்மா வேண்டாம், டீச்சர் வேண்டாம், யாரும் வேண்டாம். 10,000 ரூபாய் ஃபோனு, 1.5 GB internet, அவன் வாழ்க்கை அதோட போச்சு. அப்ப இதுல இருந்து எப்படி வெளியில வரணும்? நல்ல புத்தகங்களை படிக்கணும், நல்லவர்கள் சொல்றதை கேட்கணும். அப்படின்னா வாழ்க்கையில நம்ம முன்னேற முடியும். ஒரு டம்ளர், இந்த மாதிரி ஒரு டம்ளர், ஒரு ஜக்கு, இதுல நிறைய அழுக்கு தண்ணி இருக்கு, சரிங்களா? இதுல நிறைய அழுக்கு தண்ணி இருக்கு. இந்த அழுக்கு தண்ணி எப்படி வெளியில தட்டுறது? அழுக்கு தண்ணி இருக்கு, இதை எப்படி வெளியில கீழே கொட்டுறது? ஒண்ணு இதை திறந்து கீழே கொட்டிடலாமா? ரெண்டாவது என்ன பண்ணணும்? தூக்கி எல்லாம் எழுதிடக்கூடாது. இதுல நிறைய நல்ல தண்ணியை ஊற்றணும், சரிங்களா? இப்ப இந்த டம்ளர் தான் நம்மளுடைய மனசு. நிறைய அழுக்கு நம்ம மனசுல இருக்கு. மனசு தூக்கி வெளியே எறிய முடியுமா? எரிய முடியாது. அப்ப என்ன செய்யணும்? நிறைய நல்லதை அதை கொண்டு போய் சேர்த்துட்டே இருக்கணும். நிறைய நல்ல விஷயங்களை அதை போட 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 என்ன ஆயிரும்? மனசு சுத்தமாயிரும். அப்போ நம்ம இந்த தீயதுலேருந்து வெளியில வரணும்னா நிறைய நல்ல விஷயங்களை படிக்க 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 மனது ஆட்டோமேட்டிக்கா தூய்மையாயிரும், சரிங்களா? இன்னும் ஒரு ஃபேமஸான ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. ஒரு பாட்டி இருந்துச்சா, வயசான பாட்டி. கதையா சொன்னா நல்லா புரியுங்கிறதுக்காக தான் நாம கதையா சொல்றோம், சரியா? இளைஞர்கள், உங்களை மாதிரி இருக்கக்கூடிய இளைஞர்கள் நல்லா கதைகளை கேட்கணும். கதைகளை கேட்க கேட்கத்தான் நம்ம மனசுல ஏதாவது, இப்போ நான் இன்னைக்கு ஒரு 10-15 கதை சொல்றேன்னா அட்லீஸ்ட் 1-2 கதையாவது உங்க மனசுல போய் நிற்கும். அது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும், சரிங்களா? இப்போ ஒரு பாட்டி இருக்கு. அந்த பாட்டி என்ன பண்ணுது? டெய்லி நைட் உட்காந்து இந்த மாதிரி யாராவது பேசுனாங்கன்னா கேட்டுகிட்டே இருக்கும். கிராமத்துல எல்லாம் உட்காந்து முந்தியெல்லாம் பேசுவாங்க. இப்பெல்லாம் யாரும் பேசுறது கிடையாது. உபன்யாசம் பேசுவாங்க, ராமாயணம் பேசுவாங்க, மகாபாரதம் பேசுவாங்க, அதெல்லாம் பேசுவாங்க. அந்த பாட்டி உட்காந்து விடிய விடிய கேட்டுட்டு காலையில வேலைக்கு வரும்போது ரொம்ப லேட்டாக வரும். அந்த வேலையில அந்த மேனேஜர் திட்டுறாரு டெய்லி, என்ன பாட்டி நீ பாட்டுக்கு டெய்லி லேட்டாக வேலைக்கே வந்துட்டே இருந்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் யார் செய்யறது, நீ பாட்டி இப்படி அசால்ட்டாக இருக்கேன்னு சொல்லும்போது, நான் டெய்லி நைட்டு போய் இந்த மாதிரி உபன்யாசம் கேட்டு வருவேன், எனக்கு அதனால காலையில் ரொம்ப டயர்டாக நான் தூங்கிடுறேன், என்னால் வர முடியாது அப்படின்னு. இந்த வயசுல நீ இப்படியெல்லாம் கேட்டு என்ன செய்ய போற? வாஸ்தவமான கேள்வி தானே. உனக்கே 80 வயசு ஆயிடுச்சு, 80 வயசுல இந்த நல்ல விஷயத்தெல்லாம் கேட்டு நீ என்ன செய்ய போற அப்படிங்கிறார். அப்போ உடனே அந்த பாட்டி சொல்லியிருக்கு, இங்கே வா, கூப்பிடுது அந்த மேனேஜர், இங்கே வா, அந்த அழுக்கு கூட அங்கே இருக்கு பாரு, அதை எடு அப்படின்னு. ஒரு அழுக்கு கூட, இந்த கிராமத்துல சாணியில் வச்சுருப்பாங்க இல்லையா, நம்ம வீட்டிலலாம் இருக்கும். அந்த அழுக்கு சாணியில் கூட எடுத்து நீ இதுல போய் தண்ணி எடுத்துட்டு வா அப்படிங்கிறான். அழுக்கு கூடையில தண்ணி எடுக்க முடியுமா? கூடையில எடுக்க முடியுமா? முடியாதா? முடியாது. ஏன்னா அதுல ஓட்டையா இருக்கா, தண்ணி எடுக்க முடியாது. முதல்ல போய் எப்படி மோடுறா, தண்ணி வரல. திருப்பி எடுக்கா, தண்ணி வரல. எடுத்துட்டே இருக்கா, எடுத்துட்டே இருக்கா, தண்ணி வரவே இல்லை. கடைசியில் என்ன ஆயிடுச்சு? அப்படி மோக்க மோக்க என்ன ஆகும்? பானை அந்த சுத்தமாயிருச்சு, அவ்வளவுதான். மோக்க மோக்க என்ன ஆயிடுச்சு? அந்த பாத்திரம் சுத்தமாயிருச்சு. அப்ப அது போலத்தான் நம்ம கெட்ட விஷயத்துல இருந்தோம்னா நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம வந்து சேர சேர ஆட்டோமேட்டிக்கா அந்த பானை சுத்தமாகிற மாதிரி நம்ம மனசு சுத்தமாயிடும். இப்ப அதுக்கு தான் நல்லவங்களோட சேரணும், தீயவங்களோட சேரக்கூடாது, நல்ல பழக்க வழக்கத்தை பழகிக்கணும்னு முன்னோர்கள் சொல்றாங்க. மகாபாரதத்துல மிகப்பெரிய வீரன் கர்ணன். கர்ணனை போல மிகப்பெரிய வீரன் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அவன் என்ன ஆயிட்டான்? தீயவர்களோட சேர போய் அழிஞ்சு போயிட்டான். அர்ஜுனன் நல்லவன், அதனாலதான் கடவுளே அவனுக்கு வந்து துணை நின்றார். அப்ப கடவுளே துணைக்கு நமக்கு வரணும்னா நம்ம என்ன செய்யணும்? நல்லவர்களோட சேரணும். நல்லவர்களோட சேர்ந்தா இறைவன் நம்மோடு துணைக்கு வருவான். தீயவர்களோடு சேர்ந்தால் இறைவன் நம்மை விட்டு போய் விடுவான். இதுதான் பாரதம் நமக்கு சொல்றது.